வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, இன்னைக்கு மயிலம் முருகன் கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். மயிலம் விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம். இந்த கோயில் ஒரு சிறிய மலை மீது தான் அமைஞ்சிருக்கு. இதை குன்றின் மேல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. திண்டிவனத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு, முருகனால் போரில் சூரபத்மனை தோற்கடிக்கப்பட்ட போது அவன் மனம் திருந்தி முருகனிடம் வேண்டி மயிலத்துக்கு வந்து மயில் வடிவ மலையாக மாறி கடுந்தவம் புரிந்ததாகவும், தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த முருகன் அவருக்கு காட்சி தந்ததாகவும், அப்போது சூரபத்மன் தன்னை முருகனின் வாகனமாக ஏற்றுக்கொள்ளுமாறு முருகனிடம் வேண்டினான் என்று புராணங்கள் கூறுகின்றன. தான் தவம் புரிந்த இந்த மலைக்கு மயூராசலம் என பெயர் விளங்க வேண்டும் எனவும், இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்றும் சூரபத்மா முருகனிடம் வேண்டிக் கொண்டதாக கூறப்படுகிறது. அதற்கு முருகன் அவனிடம், எதிர்காலத்தில் பாலசித்தர் என்பவர் இங்கு தவம் புரிவார், அப்போது உன் விருப்பம் நிறைவேறும் என்று கூறிவிட்டு மறைந்ததாக கூறப்படுகிறது. மலையேறும் நுழைவு வாசல். இங்கு வள்ளி தெய்வானையுடன் இணைந்து நின்ற கோலத்தில் காட்சி தரும் முருகனின் ஒரு கையில் வேலு, இன்னொரு கையில் சேவல் கொடி. முருகனுக்கு மிகவும் உகந்த நொச்சி மரங்கள் மயிலத்தில் ஏராளமாக இருக்கிறது. தினமும் காலையில் பூஜையின் போது நொச்சி இலைகளை மாலையாக தொடுத்து மூலவருக்கும் உற்சவருக்கும் சாத்துவாங்க. அதன் பிறகு தான் மற்ற பூ மாலைகளை அணிவிப்பாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் இவருக்கு பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்தால் சீக்கிரம் திருமணம் நடக்கும். விசேஷ நாட்களில் பகலில் வெள்ளிக்காப்பு அணிந்தும் மாலையில் தங்கக்காப்பு அணிந்தும் காட்சி தந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பங்குனி உத்திரம் இங்கு பன்னிரண்டு நாட்கள் பிரம்மோற்சவமாக விமர்சையாக நடக்கிறது. இந்த மயிலம் முருகன் கோயிலுக்கு வந்தால் நமக்கு மனசு லேசாகி மன அமைதி கிடைக்கும். நாங்கள் விடியற்காலையில் முதல் தரிசனமாக முருகனை தரிசித்து பரவசமடைந்தோம். மிகவும் சக்தி வாய்ந்த மயிலம் முருகன் கோயிலுக்கு நீங்களும் ஒரு முறை சென்று வாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.